Welcome to Amudha's kitchen. வாங்க முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு, கொஞ்சம் சால்ட்டு போட்டு முட்டையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச முட்டையை கத்தியால் நாலு பக்கமும் கீறல் மாதிரி போட்டு முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஓரளவுக்கு. அப்போ தான் வந்து முட்டை குழம்புல போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. அது தனியாக தட்டில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு அன்னாச்சி பூவு, பிரிஞ்சி இலை, பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு நல்லா வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ப ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் பத்தை, கசகசா, ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு நான் ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிங்க. தக்காளி சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போ போகிற வரைக்கும் தக்காளியும் ஆனியனும் நல்லா பேஸ்ட் ஆகிற ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குறோமோ அப்போ தான் வந்து குழம்போட கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அந்த ஸ்மெல்லு, இஞ்சியோட ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்த உடனே நான் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை நல்லா அதில் கூட ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. குழம்பு ரெடியானோடனே கருகு கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சாரி.